நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்ப்பா?
வணக்கம். நூடுல்ஸ் செய்ய போகிறோம்.
என்ன நூடுல்ஸ்?
நூடுல்ஸ், மரக்கறி நூடுல்ஸ்.
மரக்கறி நூடுல்ஸ். எப்படி இத்தாலியன் நூடுல்ஸ் செய்ய போகிறோம், ஒரு இத்தாலியன் முறைப்படி. ஆனால் அந்த எங்கள் டேஸ்ட்டுக்காக எங்களோட தூள் கொஞ்சம் போட்டு செய்ய போகிறோம். எங்கள் உரைப்பு எங்களுக்கு விருப்பம் பண்ணபடியாக அதை போட்டு செய்ய போகிறோம். நல்லா இருக்கும்.
இத்தாலியன் நூடுல்ஸ் எங்கள் ஸ்டைலில்,
எங்களோட ஸ்டைலில் செய்ய போகிறோம்.
ஓகே.
வெங்காயம் நாங்கள் வெட்டி வச்சிட்டோம், உள்ளியும் வெட்டி வச்சிட்டோம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான சாமான் கரெக்ட் மிளகாய், இந்த குடமிளகாய், காளான், சுக்குனி, இந்த இவ்வளோ சாமான் எங்களுக்கு தேவை.
குடமிளகா
இப்போ நாங்கள் இந்த இதை வெட்ட வேணும். இந்த மிளகாய் வெட்டுங்கப்பா, நான் மற்ற சீவித்தரேன். ஓகே, இப்போ எல்லாம் வெட்டிட்டீங்களா?
எல்லாம் வெட்டியாச்சு.
எல்லாம் வெட்டியாச்சு. வாங்க இனி சமைப்போம். வாங்க நூடு செய்கிறத இனி பார்ப்போம் இருக்கா.
ஓகே.
இப்போ நான் எண்ணெய் விடுறேன், தாளிப்பம். நூடுல்ஸுக்கு எண்ணெய் விட்டுட்டேன். இனி வெங்காயத்தை போடுவோம். இது கோழி இந்த இறைச்சி, நெஞ்சு கோழி இறைச்சியில் செய்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதுக்குள்ள நான் இப்போ கொஞ்சம் உள்ளியை வந்து சேர்க்க போகிறேன். உள்ளி சேர்ப்போம். உள்ளியை சேர்த்துட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும், நல்லாவே இது வதங்கட்டும். இனி நாங்கள் இந்த மரக்கறி எல்லாத்தையும் போட்டு இனி நாங்கள் இதை இந்த வடிவாக அவிய வைப்போம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுனா நூடுல்ஸ் போடுறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். இதுக்குள்ளேயும் வந்து அவிகிற மரக்கறிக்குள்ள வந்து உப்பு போடுவோம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நான் என்ன சொன்னால் எங்கண்ட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு உரைப்பு வேணும், அதால் எங்களோட தூள் வந்து கொஞ்சம் போடுறேன், நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா அவியட்டும். இப்போ தண்ணி நல்லா தண்ணி நல்லா கொதிச்சுட்டுது. இதுக்குள்ளே நான் இந்த நூடுல்ஸை போடுறேன். ஃபுல்லாகவே போடுறேன். அரை கிலோ நூடுல்ஸ் இது எல்லாத்தையுமே போடுறேன். இன்னும் கொஞ்சம் நூடுல்ஸ் போடுவோம். நிறைய கறி வைக்கிறபடியா. ஓகே, நல்லா அவியட்டும் இது.